அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் திருமிகு நித்யானந்தம் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
இந்த மேடையிலே சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளிட்ட அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களின் சார்பாக காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நமக்கெல்லாம் சம்பந்தமில்ல இல்லாத ஏதோ மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், அதனால் நமக்கு என்ன என்று அமைதியாக இருக்காமல் அதற்கான முடிவை எட்ட நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த இனப்படுகொலையை எதிர்த்து இப்படி ஒரு மாபெரும் கண்டன இயக்கத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிபிஐஎம் தமிழ்நாடு மாநில குழுவிற்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நவீன யுகத்தில் மனித குலம் உச்சபட்ச வளர்ச்சியை எட்ட எட்டி இருக்க எட்டி இருக்கிறதாக கருதப்படக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு நாடுகளுக்கிடையே போர் என்பதே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். மனித குலத்திற்கு எதிரான செயலாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசே போரில் ஈடுபடு ஈடுபடுவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சமாச்சாரம். வலியவன் எளியவனை அழிக்கின்ற வேலைதான் இன்று இஸ்ரேல் படை காசாவில் செய்து கொண்டிருக்கின்றது. இன்று நீ வலியவன், இன்று நீ வலியவனாக தெரியலாம். ஆனால் அந்த காலம் மாறி இதே காலம் நீடிக்காது. காலம் மாறும், காட்சி மாறும். வலியவனான உன்னை எதிர்க்க அந்த எளியவன் தயாராகி மீண்டும் வருவான். அப்பொழுது அவன் கொடுக்கக்கூடிய அடி தாங்க முடியாத அடியாக இருக்கும். அதை பல மடங்காக திருப்பி கொடுப்பான். ஏனென்றால் உலக நியதி, பிரபஞ்ச விதி என்று என்ன என்று சொன்னால், நீ கொடுத்தது பலமா பல மடங்காக திரும்பி உன்னிடமே வரும் என்பது உலக நியதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. இதில் யார் வெற்றி பெற்றார்கள், யார் தோல்வி அடைந்தார்கள் என்பது முக்கியம் அல்ல. எத்தனை உயிர் பலியானது என்பதுதான் வருத்தம். உயிர் பலி கொடுத்து போரில் வெற்றி காண்பது எந்த வகையிலும் உண்மையான வெற்றியாக இருக்க முடியாது. நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். இந்த இருவரில் யார் பக்கம் நியாயம், யார் பக்கம் அநியாயம் என்பதை எல்லாம் சிந்திக்காமல் மனித குலம் நாசப்படுகின்றது, அழிக்கப்படுகின்றது. அதனால் அதை காப்பாற்ற நாம் அனைவரும் ஒன்று தர வேண்டிய நேரம் இந்த நேரம். இந்த போரால் காசாவில் உள்ள மக்கள், குறிப்பாக குழந்தைகள், உணவில்லாமல் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் கஞ்சியை பெறுவதற்காக எத்தனை சிரமப்படுகின்றார்கள் என்பதை தொலைக்காட்சியில் நாம் பார்க்கின்றோம். அந்த காட்சியை பார்த்தால் கலங்காத மனமும் கலங்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த நாடாக இருந்தாலும், எந்த பேரரசாக இருந்தாலும், என்ன காரணமாக இருந்தாலும் மனிதன் இன்னொரு மனிதனை அழிப்பதற்கு எந்த வகையிலும் நியாயம் கற்பிக்க முடியாது. போரை உடனடியாக நிறுத்தியாக வேண்டும். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் அனைத்தும் அதை உறுதியேற்க நாம் அனைவரும் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். உலகத்தில் வருகின்ற அத்தனை போர்களும் முக்கியமான காரணமாக இன்றிருப்பது அமெரிக்கா. எல்லோரும் பேசியவர்கள் எல்லாம் கூறினார்கள், எங்கு போர் நடந்தாலும், உலகத்தில் எங்கு அமைதி குலைந்தாலும் அதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது அமெரிக்கா தான். அந்த வகையில் இந்த போருக்கும் அவர்களின் தூண்டுதலின் பெயரில் தான் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அமெரிக்கா நினைத்தால் இந்த போரை உடனடியாக நிறுத்த முடியும். அமெரிக்கா ஒரு ஆதிக்க சக்தியாக உலகில் உள்ள அனைத்து நாடுகளையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இந்த வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தான் சொன்னதை உலக நாடுகள் எல்லாம் கேட்க வேண்டும் என்ற ரீதியில் செயல்பட்டு வருகின்றார். தனக்கு நோபல் பரிசு வேண்டும் என்று தனக்கு நோபல் பரிசு வேண்டும் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்ட முதல் உலக தலைவர் அவர்தான். இப்படி ஒரு கேவலமான நிலையில் இருந்து கொண்டு எல்லோரும் சொன்னதை போல் தூண்டுதலை ஏற்படுத்திவிட்டு சமாதானத்தையும் பேசுகின்றேன் என்ற முறையில் அவர் செய்யக்கூடிய நாடகத்தை அனைவரும் அறிவார்கள். புதிய வரிகளை விதிப்பதும், தனது நாட்டுக்குள் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு வரியை உயர்த்தி அறிவிப்பதும் என உலக நாடுகளோடு வர்த்தக போர் நடத்தி வருகின்றது அமெரிக்கா. இதுவெல்லாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். வந்தால்தான் உலக நாடுகள் அமைதியாக வாழ முடியும். எதிர்பார்க்கும் அமைதியான பொருளாதார வளர்ச்சி வர வேண்டும் என்று சொன்னால் இவன் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதில் யாருக்கும் ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் வந்திருந்தால் கூட வெளியிருக்கக்கூடிய அனைவர்களும் ஒத்து அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். இதில் மாற்று கருத்து என்பது யாருக்கும் இருக்க முடியாது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ தமிழக மக்களின் மனக்குமுறலை, மனித சமுதாயத்தின் மீதுள்ள அக்கறையை எடுத்துரைப்பதாகவும், ஏதாவது ஒரு வகையில் இந்தியா உள்ளிட்ட அனைத்து உலக நாடுகளுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பையே இன்று இதை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். போரில்லாத உலகு, வேற்றுமை மறந்த ஒற்றுமையோடு மனிதன் வாழக்கூடிய சூழ்நிலை, சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலை, இதையெல்லாம் உருவாக்கி வருங்காலத்தில் வலிமையான சக்தி வாய்ந்த ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை. தனித தனி மனித மாற்றமே சமுதாய மாற்றம். அப்படி நாம் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அமைதியை நம்முடைய மனதில் முதலில் உதயமாக செய்வோம். அந்த அமைதி உலகம் முழுவதும் பரவ வேண்டும். உலகம் எங்கும் அமைதி பிறக்க வேண்டும். இன்று மனிதன் வாழ்கின்றான், மனிதம் இறந்து கொண்டிருக்கின்றது. மனிதத்தை இழந்து மனிதனை காப்பாற்ற முடியாது. திரும்பவும் மனிதனும் மனிதமும் வாழ வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற போர்கள் எங்கும் நடக்கக்கூடாது என்பதை நாம் நினைத்து நாம் நாம் நினைத்தால் கண்டிப்பாக அது நடக்கும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்மால் முடியும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.